Hello, welcome to Revas Arts. இன்றைக்கி கலர் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணி பார்ட்டிக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேப்பர் ஸ்டீமர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் கொஞ்சம் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கலர் பேப்பர்லேயும் ரெண்டு ரெண்டு சர்க்கிள் ஷேப்பில் வர மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருந்த பேப்பரை வீடியோவில் காட்டுற மாதிரியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஜிக்ஸாக் பேட்டர்னில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே கலரில் இன்னொரு சர்க்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய பேப்பரையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணியிருந்தோம்ல அந்த இடத்துல மட்டும் எட்ஜில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் ஒன்றோட ஒன்றா நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். இதே மாதிரி ரெண்டு ரெண்டு பேப்பராக ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணி ஒன்று ஒன்றையும் ஜாயின் பண்ணி ஸ்டிக் பண்ணிட்டேன். ஒரு சைடில் மட்டும் ஹேங் பண்ணுறதுக்காக சாட்டின் ரிப்பன் எடுத்து பின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்படி தான் செய்யணுன்ட்டு இல்லை, ஏதாவது ஒரு கலரோ இல்லை டபுள் கலரோ இல்லை ரெயின்போ கலரோ பேப்பர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இதை வந்து பார்ட்டி டைமில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியான இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.